அலங்கார மின் கம்பத்துடன் கூடிய ஒளிர் உமிழ் விளக்குகளை பொது பயன்பாட்டிற்கு அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் துவக்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் வடலூரில் கடலூர் விருத்தாசலம் நெடுஞ்சாலையில் வடலூர் நகராட்சிக்குட்பட்ட பிரதான சாலையில் அமைக்கப்பட்டுள்ள அலங்கார மின் கம்பத்துடன் கூடிய ஒளிர் உமிழ் விளக்குகளை பொது பயன்பாட்டிற்கு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் துவக்கி வைத்தார். மேலும் வடலூர் நகராட்சியில் பொதுமக்களின் நலன் கருதி கடலூர் விருத்தாசலம் நெடுஞ்சாலையில் வடலூர் நகராட்சிக்குட்பட்ட பிரதான சாலையில் அமைந்துள்ள மைய தடுப்பு சுவரில் ஐயன்ஏரி சந்தை முதல் சத்தியஞான சபை வளாகம் வரையில் ஊக்க நிதி திட்டத்தின் கீழ் ரூபாய் 125 லட்சம் மதிப்பீட்டில் 108 எண்ணிக்கை கொண்ட அலங்கார மின் கம்பத்தில் 200 வாட்ஸ் திறன் கொண்ட 216 எண்ணிக்கை ஒளி உமிழ் விளக்குகள் அமைத்து பொது போக்குவரத்திற்கும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கும் கொண்டுவரப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிபி ஆதித்யா செந்தில்குமார், வடலூர் நகரமன்ற தலைவர் சிவக்குமார், நகராட்சி ஆணையர் ரஞ்சிதா மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.